பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தமிழகத்தை தொடர்புபடுத்தி பேசிய மத்திய இணையமைச்சர் திருமதி ஷோபா கரந்த்லாஜேவுக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சரான திருமதி ஷோபா கரந்த்லாஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே கலகத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் அமைச்சர் மீது மதுரை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி திருமதி ஷோபா கரந்த்லாஜே சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தபோது திருமதி ஷோபா தரப்பு வழக்கறிஞர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். காவல்துறை தரப்பில் ஆஜரான குற்றவியல் வழக்கறிஞர் வழக்கு விசாரணையை இன்றைக்கு தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதற்கு ஆட்சேபம் தெரிவித்த திருமதி ஷோபா தரப்பு வழக்கறிஞர் அவ்வாறு தள்ளி வைப்பதாக இருந்தால் மனுதாரருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தடை விதிக்க வேண்டும் என கோரினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் இந்த வழக்கில் மனுதாரருக்கு இடைக்கால நிவாரணம் வழங்க முடியாது என மறுத்துவிட்டார். குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் தமிழகத்தில் பயிற்சி எடுத்தவர்கள் என்பது அமைச்சருக்கு முன்னதாகவே தெரிந்திருக்கும் பட்சத்தில் பொறுப்புள்ளவராக முன்கூட்டியே காவல்துறைக்கு தகவல் அளித்திருக்கலாமே என கேள்வி எழுப்பி வழக்கு விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.